இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி பபிஸ்டா சொல்றாங்க, எனது மகன் கேஸ்வின் டிசம்பர் 24ஆம் தேதி படக்கு வெடித்ததில் கண்ணில் பட்டு கண் முழுவதும் ஒரே இரத்த களரியாகி இருந்தது. கண் தெரியவில்லை என்றுதான் நினைத்தோம். பிறகு பிரதரிடம் ஜெபித்துவிட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றோம். தூத்துக்குடி மருத்துவமனையில் காட்டினோம். நீங்கள் திருநெல்வேலிக்கு கொண்டு செல்லுங்கள் என்றார். நாங்கள் சென்று காட்டினோம். அங்கு கருவிழியில் ஒன்றுமில்லை, இரத்த கட்டுதான் இருக்கிறது என்றார்கள். அதற்கு ஒரு சொட்டு மருந்து கொடுத்திருக்கிறார்கள். மருத்துவர்க்கெல்லாம் மேலான மருத்துவர் என் மகனை தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்னோஃபி சொல்றாங்க, எனது சகோதரி 2 வருடமாக குழந்தையின்றி இருந்தாள். நான் அவளுக்காக இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்திற்கு வந்து ஒவ்வொரு வாரமும் கண்ணீரோடு ஜெபிப்பேன். எனது கண்ணீர் கேட்கப்பட்டு குழந்தை செல்வம் ஆண்டவர் தரும் பரிசு என்ற இறைவார்த்தையின்படி டிசம்பர் 18ஆம் தேதி அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்க செய்தேன். தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சுந்தரி சொல்றாங்க, எனது கன்னத்தில் உள்ள வலி வேதனைகளை எல்லாம் எடுத்து மாற்றி எனக்கு பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பத்மா சொல்றாங்க, கை வலி வயிற்று வலியிலிருந்து பூரண சுகத்தை தந்த என் மருத்துவராகிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரன் வில்சன் சொல்றாங்க, என்னை கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி டெய்சி ராணி சொல்றாங்க, செரினுக்கு நல்ல சுகப்பிரசவத்தில் நல்ல அழகான பெண் குழந்தை பெற்றெடுக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி செல்வி சொல்றாங்க, எனது மகன் 1.5 வருடமாக கப்பல் ஏறாமல் இருந்தான். நான் அவனுக்காக இரக்கத்தின் ஆண்டவரிடம் கண்ணீரோடு ஜெபித்தேன். எனது மகன் இப்போது டிசம்பர் 25ஆம் தேதி கப்பல் ஏறிவிட்டான். இல்லாத இடத்தில் இருக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி லீலா காயல்பட்டணத்திலிருந்து சொல்றாங்க, எனது கணவரும் எனது மகனும் பைபர் வேலைக்காக 2 சக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது எதிரே வந்த வாகனம் மோதி காலில் இருவருக்கும் சிராய்ப்பு ஏற்பட்டது. உயிருக்கு எந்த விதமான ஆபத்துமின்றி சிறிய காயத்துடன் அவர்கள் இருவரையும் அழிவின் படுகுழியிலிருந்து தூக்கி எடுத்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி செல்வம் ஆலந்தலையிலிருந்து சொல்றாங்க, சிடிசியில் சீல் கிடைக்கணும் என்று 1ஆம் தேதி ஜெபித்து விட்டு சென்றேன். வீடு திரும்புகையில் என் மகன் என்னை ஓடி வந்து கட்டி அரவணைத்து முத்தமிட்டு சொன்னான், எனக்கு சீல் கிடைத்து விட்டது என்று. 6ஆம் தேதி போன் வந்தது மெடிக்கல் முடிக்க.
இப்போது 7ஆம் தேதி மெடிக்கல் முடித்து விட்டான். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராதிகா சொல்றாங்க, எனது தாயாருக்கு காலில் புண்களுடன் இருந்தார். நான் ஒவ்வொரு வாரமும் அவருக்காக ஜெபிப்பேன். மருத்துவர்க்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராதிகா இரண்டாவது சாட்சி சொல்றாங்க, ரபேல் ரோபின் இருவரும் காய்ச்சலுடன் இருந்தார்கள். இயேசுவிடம் கண்ணீரோடு ஜெபித்தேன். இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறார்கள். மருத்துவர் நோய் அற்றவர் கண்டு நோய் உற்றவருக்கே தேவை என்ற இறைவார்த்தைக்கிணங்க தொட்டு சுகம் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி வனஜா சொல்றாங்க, எனது மச்சான் சார்லியின் தலையில் இரத்த கசிவாக இருந்தது. நான் மருத்துவமனையில் இருக்கும் அவருக்காக நான் இயேசப்பாவிடம் ஜெபித்தேன். இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறார். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி வனஜா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது மகள் டர்மிதா குறுக்கு வலியுடன் இருந்தால் நான் அவளுக்காக இரக்கத்தின் இல்லத்தில் வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறாள். பேர பிள்ளைகளுக்காகவும் ஜெபித்தேன். பூரண சுகத்துடன் இருக்கிறார்கள். இந்த அற்புதத்தை செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜெனிதா சொல்றாங்க, மகன் சைக்கிளிலிருந்து கீழே விழுந்து விட்டான். ரொம்ப நேரமாகியும் எழுந்திருக்கவில்லை. நான் ஏசப்பாவிடம் கண்ணீரோடு ஜெபித்தேன். பிறகு சிறிது நேரம் கழித்து எழுந்து விட்டான். மருத்துவமனையில் காட்டினதற்கு சிடிசி ஸ்கேன் எடுக்க சொன்னார்கள். எடுத்து பார்த்ததில் ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். இந்த அற்புதத்தை செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி விஜி சொல்றாங்க, முக்காணியிலிருந்து பேர பிள்ளைகளுக்கு ரொம்ப காய்ச்சலாக சளியாக இருந்தது. எக்ஸ்ரே எடுக்க சொன்னார்கள். நான் ஏசப்பாவிடம் விசுவாசத்துடன் ஜெபித்தேன். எக்ஸ்ரே எடுக்கவில்லை. என்னுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டு பூரண சுகத்தை கொடுத்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரன் கெமில் பிரவீன் ஆலந்தலையிலிருந்து சொல்றாங்க, மகன் படிப்பில் முன்னேற்றம் கிடைக்க வேண்டும் என்று ஜெபித்தேன். நல்ல முன்னேற்றம் கிடைத்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரன் கெமில் பிரவீன் ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, கடந்த 5 வருடமாக எங்கள் இல்லத்தில் ஒரே இறப்பாக இருந்தது. இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். இப்போது எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி சுமூகமான நிலவரத்தை தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்மைலா ஆலந்தலையிலிருந்து சொல்றாங்க, எனது மகன் டைல்ஸில் வழுக்கி விழுந்து விட்டான். பிரதரிடம் ஜெபம் செய்தோம். அதற்கு முன்பாக மருத்துவமனையில் ஸ்கேன் எடுக்க சொன்னார்கள். பிரதர் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். இப்போது எனது மகன் பூரண சுகத்துடன் இருக்கிறான். இந்த அற்புதத்தை செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஜிலி சொல்றாங்க, எனது மகன் கையில் அடிபட்டு 1 மாதமாக வலியுடன் கட்டு போட்டிருந்தான். ஏசப்பாவிடம் விண்ணப்பம் செய்தேன். எனது விண்ணப்பம் கேட்கப்பட்டு இப்போது பூரண சுகத்துடன் இருக்கிறான். மருத்துவராகிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஜிலி இரண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனது மகள் மெல்பா அலர்ஜி பிரச்சனையும் வயிற்று வலி பிரச்சனையுமாக இருந்தால் எல்லா டெஸ்டும் எடுத்து பார்த்தும் சுகம் கிடைக்கவில்லை. நான் அவளுக்காக பொருத்தனை செய்து ஜெபித்தேன். பச்சிலையோ களும்போ குணமளிக்கவில்லை.
ஏசப்பா அவருடைய வார்த்தையை அனுப்பி சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்மைலா சொல்றாங்க, எனது தம்பி மகளை விபத்திலிருந்து காப்பாற்றியதற்காக என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்மைலா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, தம்பி மகன் அலர்ஜி நோயிலிருந்து பூரண சுகம் கிடைத்ததற்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஸ்மைலா மூணாவது சாட்சி சொல்றாங்க, தம்பி செல்வம் விபத்திலிருந்து காப்பாற்றி அழிவின் படுகுழியிலிருந்து பூரண சுகத்தை தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
என் மகன் பெயர் ரியாந்து. அவன் வந்து முதல்ல ஒரு சின்ன கப்பலில் போயிட்டு வந்தான். போயிட்டு வந்து ஒரு 10 மாதமாக வீட்டிலே இருந்தான். அவனுக்கு எந்த இதுவுமே கிடையாது. சின்ன இதில் போனனால அவன் எந்த கம்பெனிலையுமே அவனை எடுக்கையில். அப்போ ஒரு அவன் மூலமாகவே ஒரு ஏஜென்ட்டுகிட்ட பணம் கட்டி அவன் வந்து ஒரு 2 மாதத்துக்குள்ளே கூப்பிட்டான். இவனும் போனான். உடனே ஃப்ளைட்டு பிடிச்சி வா அப்படின்னு சொன்னான். பணத்தையும் கட்டி ஃப்ளைட்டு பிடிச்சி போயிட்டான். போய் அங்கே போய் உள்ளே போய் கம்பெனியில் எல்லாமே பார்த்துட்டு உள்ளே பார்த்துட்டு சொன்னான், நீ ஏறவே முடியாது, எந்த கப்பல்லையுமே நீ போக முடியாது, உனக்கு ஜிஆர்டி கம்மியாக இருக்கி அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்றான். என் மகன் அங்கேருந்தே அழுதான். நான் நீ அழாத, கடவுள் உன்னை கைவிட மாட்டார். நான் பிரதர்கிட்ட சொல்லி ஒவ்வொரு வாரமும் வருவ புதன்கிழமை, ஏம்மா ரொம்ப கடனாக வச்சுருக்கீங்களே. நான் வந்து நிறைய பேருக்கு கொஞ்சம் நகையை வச்சு பணம் கொடுத்துருந்தேன், யாருமே எனக்கு வட்டி தரவே இல்லை. அப்போ நான் சொல்லுவேன், ஆண்டவரே, நான் அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு உதவுனேனே, நான் இப்போ இவ்வளோ கடனாக இருக்கேனே, என் பிள்ளைக்காவது ஒரு வழியை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ அழுவேன். அதுக்கு பிறகு பாம்பேயில் தான் அவன் மறுபடியும் அந்த இதில் ஏற முடியாமல் 1.5 மாதம் அவங்க அத்தை வீட்டில் பாம்பேயில் இருந்தான். அதுக்கு முந்தைய நான் திருநாவுக்கு சரி வந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்தான். வந்தவங்க அவங்க ஆச்சி வந்து ஒரு பாம்பேயில் இருந்தாங்க. அவங்க ஆச்சி இறந்து போனாங்க. அப்போ அவன் அடக்கத்துக்கு போகிறக்காக நேரம் இல்லை. அப்போ ஃப்ளைட்டு பிடிச்சி போகணும். அப்போ நான் சொல்கிறேன், நீ வந்து இப்போ உன்னோட எல்லாம் அத்தை வீட்டில் இருக்குது, நீ இப்போ இந்த ஆதார் கார்டு எழுதி நான் எடுத்துகிட்டு போ. அதை நான் எதுக்காக சொன்னேன்னா, பிரதர் வந்து டிசம்பர் மாதம் மொதல் வார கூட்டத்தில் சொன்னாங்க, இந்த 15ஆம் தேதிக்குள்ள ஒரு சில பேர் எத்தனை பேரை சொன்னாங்க, அதில் ஏறுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இதை மனசில் நம்பிக்கையாக வச்சுக்கிட்டு தான் நான் அவன்கிட்ட சொன்னேன், நீ இந்த ஆதார் கார்டை எடுத்துகிட்டு போ, அத்தை வீட்டில் இல்லாத ஜாமாங்க உங்ககிட்ட இங்கே இருக்கிறதெல்லாம் நீ தூக்கிட்டு போ. எதுக்குமா, நான் தான் 2 நாளையில் வந்துடுவேனே. இல்லை நீ தூக்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். எனக்கு அந்த நம்பிக்கை இருந்து பிரதர் சொன்னதை நான் நினச்சேன், அந்த நம்பிக்கை இருந்து அப்படியே அவங்க அத்தை வீட்டில் அவன் இருந்தான். எங்கள் அத்தைக்கு வந்து 11ஆம் நாள் கழிக்க மட்டும் நீ அங்கேயே இருப்பான் ஆட்சிக்காக அப்படின்னு சொல்லவும் அவன் அங்கேயே இருந்தான். அப்போ இருந்து அந்த 11ஆம் நாள் கழிக்க சொல்ல ஒரு ஆள் போய் அவன் கொடுத்த பணம் கொடுத்த கம்பெனியில் இல்லை, இன்னொரு கம்பெனியிலேருந்து உனக்கு உடனே வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா மகன் ஒருத்தன் வந்து, சித்தி அவனை விடுங்க, நான் ஒரு ஏஜென்ட்டுகிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னான். எனக்கும் ஆச்சரியம். நான் அவன்கிட்ட சொல்கிறேன், இல்லை எதுலேயுமே ஏற முடியாதுன்னு சொல்கிறாங்களே, அவனுக்கு ஜிஆர்டி கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொன்னேன். இல்லை சித்தி நீங்கள் விடுங்கன்னு சொன்னான். நானும் விட்டேன். ஆண்டவர் இல்லாத இருக்க செய்து என் தேவாதி தேவனுக்கு கோடான நன்றி. அவன் இப்போ கப்பலில் இருக்கிறான். 20 நாள் ஆயிட்டு அவன் நல்லா ஆரோக்கியத்தோடு நல்லா சுகமாகவும் இருக்கிறான். இதற்கு ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி.
மறுபடி இன்னொரு சாட்சி, 18 வருஷமாக நான் கொடுத்துருந்த பணம் எனக்கு கொஞ்சம் பணம் வந்துச்சு. அந்த இதுக்கு மாதாவுக்கும் ஏசப்பாவுக்கும் கோடான நன்றி. நீங்களும் மனம் தளர்ந்துறாங்க. 17 மாதம் கழிச்சு தான் என் மகன் ஏறி இருக்கேன். நீங்கள் யாருமே மனம் தளராதீங்க. ஆண்டவர்கிட்ட தொடர்ந்து மன்றாடுங்க. ஆண்டவர் நம்மளுக்கு நல்லது செய்வார்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இல்லாத இடத்துல இருக்க சிறியின் தேவாதி தேவனுக்கு நன்றி. அந்த ஜபத்துக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து மனசளவுலையோ பொருளளவுலையோ நிறைய பொருளாதாரத்தில் வந்து எதை எடுத்தாலும் தடை. எப்போவுமே கோயிலுக்கு நான் வர நேரமாக அழுது அழுது நிறைய ஜெபம் பண்ணுவேன். ஆனால் என்னுடைய நம்பிக்கை ஆண்டவர் வந்து கைவிடலை. நானும் ஆண்டவரை அந்த ஒரு பிடி தான், பிடியை விடவே இல்லை. என் மகளுக்கு வந்து திருமணம் வந்து ஒரு சில காரியங்கள் வந்து தடைப்பட்டுக்கிட்டே போச்சு. ஆனால் ஆண்டவர்கிட்ட வந்து எப்போ அந்த நேர்த்தியான காரியத்தை செய்து முடிப்பாங்கன்னு நான் வந்து நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணேன். என் மகளுக்கு நல்ல திருமண வரனை தந்து இந்த 6ஆம் தேதி திங்கக்கிழமை அன்று திருமணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ரெண்டாவது இன்னொன்று, காணா ஒரு திருமணம்னு சொல்லுவாங்க, அதையும் விட ஆண்டவர் சிறப்பாக எங்கள் வீட்டில் வந்து செஞ்சு எல்லா மக்களும் வந்து நல்லா சிறப்பாக எங்கள் வீட்டில் நல்லா நடத்தி தந்தாங்க. பிரதருக்கும் ரொம்ப நன்றி. வீட்டுக்கு வந்தாங்க. ஆண்டவருக்கு கோடான கோடி. இதுக்கு வந்து பரிந்து பேசின மாதாவுக்கு ரொம்ப நன்றி. இதை போல் நீங்களும் எல்லாரும் ஒரு சாட்சி உள்ள பிள்ளைகளாம் நீங்கள் எல்லாரும் வந்து நிற்பீங்க. நீங்களும் அதே மாதிரி இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. சீக்கிரத்தில் கிடைக்காது, கிடைச்சா சீக்கிரத்தில் நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். மரியே வாழ்க.
பேர் மெல்பா. எனக்கு கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி வந்து ஆற்றுல குளிக்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி உடம்புலாம் ஊறுதலாக எடுத்துச்சு. ஆனால் ஊறுதல்லாம் உடம்புல எந்த இதுவுமே தடுப்புலாம் அந்த மாதிரி எதுவும் போடலை. அதுக்கப்புறம் இருக்க இருக்க எனக்கு ஒரு வாரமாக வயிறு வலி அதிகமாக இருந்துச்சு. சரி வயிறு வலின்னு சொல்லிட்டு, வயிறு வலினா தாங்க முடியாத வயிறு வலி, என்னால் என் வீட்டில் என்னால் இருக்கவே முடியலை. அந்த வயிறு வலி வரும்போது எனக்கு வந்து மண்ணில் படுக்கணும், ஏன்னா என் உடம்பெல்லாம் அவ்வளோ காந்தல், இங்கேருந்து இது முடியெல்லாம் ஒரே வயிறு வலி தாங்க முடியல. எது என் வயிறு வலி தானா என்னதுன்னு எனக்கே தெரியலை. அப்போ எனக்கு ரொம்ப முடியாத பட்சத்தில் அவையில் உருண்டு வந்தேன். எனக்காக எல்லாருமே ஜெபம் பண்ணாங்க, எங்கள் வீட்டில் எல்லாருமே ஜெபம் பண்ணாங்க. அப்போ நான் ஒன்றே ஒன்று தான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், எல்லாரும் எனக்காக ஒரு ஆறுதலுக்காக ஜெபம் பண்ணலாம் ஆண்டவர், ஆனால் நான் முழு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நான் உங்களை நோக்கி ஜெபம் பண்ணுறேன், என்னுடைய விசுவாசம் மட்டும்தான் என்னை குணப்படுத்தும் ஆண்டவரே. நான் வருஷ கடைசி கூட என்னால் வீட்டுக்கு விட மாட்டேன் தான் சொன்னாங்க. நைட்டு 8 ஆயிட்டு 31ஆம் தேதி லாஸ்ட் அன்னைக்கு என்னை விட மாட்டாங்க தான் சொன்னாங்க. ஆண்டவரே நான் போகணும், நான் வீட்டுக்கு போகணும், ஏன்னா நான் போய் நான் சாட்சி சொல்லுவேன், ஏன்னா என்னால் இந்த வலியை இதுக்கு மேலே தாங்க முடியாது, இந்த வலியில் நீங்கள் எடுத்து போடணும்னு சொல்லிட்டு முழு நம்பிக்கையோடு நான் உங்களை மட்டும்தான் விசுவசிக்கிறேன், யார் ஜெபம் பண்ணாலும் நீங்கள் தானே குணப்படுத்த முடியும்னு சொன்னேன். அதே மாதிரி கடைசியில் 8 மணிக்கு வந்து டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு நல்லா பூரண சுகமாயிட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. வர முடியாத நினச்சிக்கிட்டு இருந்த என் குடும்பத்துக்கு அன்றைக்கி 8 மணிக்கு நான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். இந்த அற்புதத்தை செய்த என் கோடான கோடி தேவனுக்கு நன்றி. அதே மாதிரி என் மகளுக்கு வந்து ஒரு 2 வருஷமாக வந்து போகாத ஹாஸ்பிட்டலு கிடையாது. அவளுக்கு நுரையீரலில் வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது. போன வருடம் அவளுக்கு வந்து நிமோனியா சளி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அவள் எக்ஸாம் கூட 2 எக்ஸாம் கூட அட்டன் பண்ணலாம். ஆனால் இந்த முடிஞ்ச வருடம் கர்த்தர் பெரிய காரியத்தை அற்புதம் செய்து என் மகளை நல்லபடியாக பூரண சுகம் கொடுத்த தேவாதி தேவனுக்கு நன்றி.